அலாமி வரஹமத்துல கனவிலே நம்மை விட்டு சென்றவர்கள் இறந்தவர்கள் வருவார்களா அதற்கு முன்னாடி அல்லாவும் அல்லாவுடைய தூதர் சல்லல்லா அலைஹி செல்லும் அவர்களும் இந்த கனவை குறித்து என்ன சொல்லுகின்றார்கள் என்று முழுவதுமாக நாம் அறிந்தால்தான் இந்த கேள்விக்கு விடை கிடைக்கும் அதனால் முழுவதுமாக இந்த ஹதீஸை பார்த்தால் உங்களுக்கு நிச்சயமாக இன்ஷா கடைசோக அபு அபுஹொரேரார் ரவி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே நாலாயிரத்தி இருநூறாவது ஹதீஸாக அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் உலக செல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய கனவு என்பது மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது நல்ல கனவுகள் அல்லாஹூர் அப்புலாளவின் இடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நற்செய்தி ஆகும் இரண்டாவது வகை கனவு என்பது புறத்திலிருந்து மனிதர்களுக்கு கவலையை ஏற்படுத்துவதற்காக வரக்கூடிய கனவாகும் என்றும் மூன்றாவது தன்மையுள்ளது ஒரு மனிதன் உள்ளத்தில் இருந்து காண்கின்ற கனவாகும் என்றார்கள் அல்லாவுடைய தூதர் நபிகள் நாயகம் செல்லவாகுலிங்கு அவர்கள் மேலும் அருமை சகோதரர்களே புகாரிலே ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீசாக இடம்பெறுகிறது நல்ல கனவு என்பது இறைவன் புறத்தில் இருந்து தூதர்களுக்கு கிடைக்கும் தூது செய்தியில் நாற்பத்தி ஆறு பங்கில் ஒரு பங்காகும் என்றார்கள் இறை தூதர் சல்வாஹு வசல்லம் அவர்கள் மேலும் புகாரிலே ஏழாயிரத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீசாக நல்ல கனவு அல்லாவின் புறத்திலிருந்து வருவதாகும் எனவே ஒருவர் தமக்கு விருப்பமான கனவை கண்டால் தமக்கு மிகவும் விருப்பமானவரை தவிர யாருக்கும் அதை தெரிவிக்க கூடாது என்று நபிகள் நாயகம் சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் மேலும் அகமது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக தமக்கு விருப்பமான கனவை ஒருவர் கண்டால் அவர் விரும்பினால் மற்றவருக்கு சொல்லட்டும் என்றும் அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் செல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் மேலும் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே நாலாயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸாக ஜாஃபிர் அல்லாஹன் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் செல்லம் அவர்கள் தமக்கு சொற்பொழிவில் ஒருவரது கனவில் ஷை தான் விளையாடினால் அதை யாருக்கும் கூற வேண்டாம் என்று அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் அலையவசல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒருவருடைய கனவிலே கெட்ட கனவு வந்தால் அதை மற்றவர்களுக்கு கூறக்கூடாது என்றார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லுளை செலம் அவர்கள் மேலும் அருமை சகோதரர்களே காணாத கனவை கண்டதாக ஒரு மனிதன் கூறிவிட்டால் மறுமை நாளிலே இரண்டு கோதுமைகளுக்கு இடையே முடிச்சு போட்டு இணைக்குமாறு அவன் கட்டாயப்படுத்தப்படுவான் அவனால் அதை ஒருங்காலும் செய்ய முடியாது என்று இறை தூதர் சல்லல்லா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகார்களிலே ஏழாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீசாகவும் அபுதாபுதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மேலும் அருமை சகோதர சகோதரிகளே இப்போது இறந்தவர்கள் நம் கனவிலே வரக்கூடிய ஒரு காட்சி ஒரு நல்ல செய்திகளாக வருவார்கள் நம்மளோடு உரையாடி கொண்டிருக்கக்கூடிய தருணமாக அவர்கள் வருவார்கள் இப்படிப்பட்ட கனவு எந்த புறத்திலிருந்து வருகிறது அல்லாவிடத்தில் இருந்து வருகிறதா இருந்து வருகிறதா அல்லது மனிதன் நினைக்கக்கூடிய நினைப்பிலிருந்து வருகிறதா என்று பார்த்தால் மனிதனுடைய ஆள் மனதிலே என்ன ஓட்டத்தின் அடிப்படையிலே அது வரக்கூடியது அப்படி அவர்கள் கனவிலே வந்தால் கபூருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று இடத்திலே சொல்லுவார்கள் அதுபோன்று சொல்லுவது கிடையாது அதை போல அல்லாஹ் கூறுகின்றான் இந்த உலகத்திற்கும் அவர்களுக்கும் ஒரு திரை இடப்பட்டிருக்கிறது அவர்கள் இங்கு வர முடியாது நாம் அங்கு செல்ல முடியாது அதாவது நிகழ்காலத்தில் இறந்ததற்கு பின் நாம் செல்லலாம் ஆனால் அல்லாஹ் கூறக்கூடியது அவர்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் நமக்கும் இடையே ஒரு திரை இருக்கிறது என்று சொல்லிக்காட்டுகிறார் கபூரிலே முன்கர் நக்கீர் கேள்விகளுக்கு நல்லவர்களாக இருந்தால் பதில் சொன்னால் நீங்கள் அமைதியாக தூங்குங்கள் என்று சொல்லுவார்கள் அந்த நேரத்திலே மரணித்தவர்கள் என்னுடைய உறவுகள் நான் விட்டு வந்ததை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய இந்த நற்செய்தியை அவர்களுக்கு கூறிவிட்டு நான் வரட்டுமா என்று கேட்டால் கேட்டால் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு நீங்கள் மறுமை வரைக்கும் நீங்கள் புதுமா பிள்ளை போல் தூங்கிக் கொண்டிருங்கள் என்று சொல்லிவிடப்படும் அல்லாவும் சொல்லுகின்றான் அவர்களுக்கும் நமக்கும் திரை இருக்கிறது என்று ஆக மரணிப்பவர்கள் கனவில் வருவது என்பது நம் ஆள் மனதிலே இருந்து வரக்கூடிய ஒன்றாகும் ஆக அதை நாம் எண்ணி சில நேரங்களிலே அவர்கள் அழைப்பது போன்றோ சில நேரங்களிலே அவர்கள் நம் இடத்தில் கோபம் வைத்து செல்லுவது போன்ற கனவுகளெல்லாம் வரும் அதையெல்லாம் நீங்கள் ஆழ்மனதிலே வைத்த ஒரு கனவாக இருக்கிறது என்றே நினைத்து கொண்டு கடந்து விடுங்கள் நாட்களை